ஓம் நம சிவாய. கந்தன் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆலயம் எங்கு இருக்கின்றதெனில் சோளிங்கர் வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டத்தை அடுத்த லோகாபுரம் என்கின்ற கிராமத்தில் உள்ள மலைப்பகுதியில் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற குறை தீர்க்கும் குமரன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவாலய திருப்பணியையே தற்பொழுது தாம் பார்வையிட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் வட்டத்தில் லோகாபுரம் என்கின்ற கிராமத்திற்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலை அடிவாரத்திலே இந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் ஈசனின் மைந்தன் முருகப்பெருமானினுடைய நாமம் குறை தீர்க்கும் குமரன். தன்னை நாடி வருகின்ற அடியார் பெருமக்களினுடைய பக்தர்களினுடைய குறைகளை தீர்த்து அவர்களை ஆட்கொள்ளுகின்ற அருட்பெரும் பெருமானாக இந்த தலத்திலே அமர்ந்திருக்கின்றார். ஆக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்று பார்த்தோம் என்றால், இந்த கிராம பொதுமக்களால் நம்பப்படுவது முருகன் காலடிப்பட்ட திருமலை என்றும், முருகன் காலடிப்பட்டதனாலே கீழே சரிந்து வந்த ஒரு கல்லினை வைத்து இவர்கள் வழிபட்டதாகவும் ஒரு ஐதீகம். இங்கு முருகனினுடைய காலடி தடம் பதிந்ததாகவும் இந்த மக்களால் நம்பப்படுகின்றது. அந்த புகைப்படம் உங்களுக்கு பதிவினுடைய பிற்பகுதியில் கொடுத்திருக்கின்றேன். அவ்வாறாக இருக்க அந்த கல்லினையே இறைவனாக வைத்து இவர்கள் வழிபாடு செய்து வந்திருக்கின்றார்கள். இவ்வளவு காலம் திருக்கார்த்திகை அன்று தீபம் ஏற்றுவது, காவடி செலுத்துவது, இந்த மாதிரியான விழாக்களை அதர் அந்த அந்த கல்லினையே தெய்வமாக வைத்து உருவ வழிபாடு இல்லாமல் செய்திருக்கின்றார்கள். அதன் பின்பாக தற்பொழுது ஒரு சிறிய கல்லினை வைத்து அதையே முருகராக எண்ணி வழிபாடு செய்து கொண்டும் வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த முருகப்பெருமானுக்கு திருவாலயம் எழுப்ப வேண்டும் என்று கிராம மக்கள் முடிவு செய்து கடந்த ஓராண்டுகளுக்கும் மேலாக இந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறை தீர்க்கும் குமரனினுடைய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருப்பணியையே தாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களால் இயன்ற உதவியினை இந்த திருப்பணிக்கு அளித்து முருகப்பெருமானினுடைய இந்த திருவாலயம், குறைகளை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய இந்த திருவாலயம் ஆங்காங்கே சிறு வேலைப்பாடுகள் குறைபாடோடு நின்று கொண்டிருக்கின்றது. அதை பூர்த்தி செய்யும் பொருட்டு உங்களால் இயன்ற நன்கொடையினை இந்த பதிவில் தெரிகின்ற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அந்த நிர்வாகி ஐயாக்களிடம் பேசி அதன் பிறகு நீங்கள் நன்கொடையாக வழங்கலாம். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஆறு முகனினுடைய அருள் கிடைக்க எல்லாம் வல்ல இறை பேராற்றலை பிரார்த்தித்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த திருப்பணிக்கு உங்களால் இயன்ற உதவிகளை அளியுங்கள் மக்களே. இந்த ஆலயத்திற்கு நேரில் வந்து தரிசிக்க விரும்புகின்ற நண்பர்கள் அந்த எண்ணை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து தரிசிக்கலாம்.